அனைவருக்கும் வணக்கம். பல்லவன் தந்த அரியணை, அத்தியாயம் மூன்று. கனவு மின்னும் கண்கள். ஓர் அழகிய பெண்ணின் அருகாமையும் அவளது மென்மையான ஸ்பரிசங்களும் ஒரு வாலிபனை புத்தி பேதலிக்கச் செய்வது இயற்கைதான். அதனால் தான் நாம் காவிரி கரையில் சந்தித்த அந்த இளைஞனும் தனக்கு உண்மையாகவே கடுமையான காய்ச்சல் அடித்துக் கொண்டிருப்பதை உணராது அரை மயக்க நிலையிலும் கூட அந்த வண்டிக்குள் இருந்த பல்லவ நாட்டு இளநங்கையின் அழகை பற்றிய ஆராய்ச்சியில் தன் புத்தியை செலுத்திக் கொண்டிருந்தான். நெடுந்தொலைவு நடந்ததால் ஏற்பட்ட உடல் சோர்வோடும் அசதியோடும் காவிரி கரை மண்டபத்தில் படுத்து கிடந்த அவன் அந்த நள்ளிரவு பொழுதில் அப்படி ஒரு யுத்தம் செய்ய நேர்ந்ததாலும் உடலில் எதிரிகளின் வாள்கள் சில இடங்களில் ஆழமான காயங்களை ஏற்படுத்தி இருந்ததாலும் கூடவே அந்த வண்டி பயணம் வேறு அவனை உலுக்கி எடுத்ததாலும் அவன் மிகவும் சோர்ந்து போனான். அந்த இளம் பெண்ணின் அழகை தான் திருட்டுத்தனமாக ரசிப்பது எங்கே அம்பலமாகி விடப் போகிறதோ என்ற அச்சத்துடன் அவன் தன் கண்களை இறுக மூடிக்கொண்டாலும் சிறிது நேரத்தில் உடலின் அசதிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அவன் கண்களின் மீது ஏறி அழுத்தின. கண்களை திறக்க மாட்டோம் என்று போர்க்குரல் எழுப்பின. மூடிய கண்களின் உள்ளே நீல பெருவெளியாக கடல் ஒன்று விரிந்து கிடப்பது போல தோன்றியது. மெல்ல மெல்ல தன்னை அழுத்தி பிடித்து கடலின் அடித்தளத்துக்கு யாரோ இழுத்து செல்வது போல உணர்ந்தான் அவன். மூச்சு திணறியது. அந்த அசுரப்பிடியிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள அவன் பிரயத்தனப்பட்டு ஓர் உந்து உந்திய போது கடலின் மேல் மட்டத்தில் ஒரு மரக்கலம் மிதந்து கொண்டிருப்பது புலப்பட்டது. ஆனால் அதை எட்ட விடாமல் தன் கால்களை பிடித்து அடிமட்டத்துக்கு அந்த அசுர கரங்கள் இழுத்து கொண்டிருப்பதை எண்ணி அவன் தவித்தான். தன் நெஞ்சு ஆழ பரப்பிலே விரிந்து கிடந்த நினைவு கடலிலே நீந்தி தத்தளித்த வண்ணம் அந்த இளைஞன் எந்த கனவு களத்தில் ஏற தவித்தானோ அந்த களத்தில் நாம் வேண்டுமானால் சற்று ஏறி பார்க்கலாம். அலைக்கரங்களின் ஆர்ப்பாட்டம் எதுவுமற்ற ஆழ்நீர் பரப்பாக விரிந்து கிடக்கும் அந்த கடல் பரப்பிலே பிரம்மாண்டமான சிங்கம் ஒன்று கம்பீரமாக தன் பிடரியை சிலிர்த்து கொண்டு பாய்ந்து நீந்துவதைப் போல் இருந்தது. நரசிங்கம் என்ற அந்த மரக்கலம் மிதப்பது அதன் ஏராளமான பாய்கள் உயர்ந்து விரிந்து காற்றிலே புடைத்து கொண்டு பம் என்றிருப்பதை பார்த்தால் உண்மையாகவே ஏதோ ஓர் அற்புத வகையைச் சேர்ந்த சிங்கம் ஒன்றின் வெண்ணிற பிடரி மயில் சிலிர்த்து கொண்டிருப்பதைப் போலவே இருந்தது. சிங்கத்தின் இரு கண்களிலும் மிகப்பெரிய ரத்தின கற்கள் பதிக்கப்பட்டிருந்ததால் சினவயப்பட்ட சிங்கத்தின் விழிகள் அனல் பிழம்பாக ஜொலிப்பதாகவே தோன்றியது. அந்த சிங்கமுக மரக்கலத்தின் மேல்தளத்தில் நின்று கொண்டிருந்த ஓர் இளைஞன் கனவு மின்னும் கண்களோடு மேலே திசையை நோக்கிக் கொண்டிருந்தான்.
ஓ, இவன் இலங்கை இளவரசன் மானவர்மன் அல்லவா? அனுராதாபுரத்து மாமன்னர் கசபரின் அருமை புதல்வனான அவன் தந்தையை இழந்த கையோடு தன் உரிமைகளை எல்லாம் இழந்து தவித்து பல்லவ நாடு வந்து காஞ்சி தலைவரும் கலை வளர்க்கும் காவலருமான நரசிம்ம பல்லவரின் நட்பு உதவியால் படைகளும் போர்க்களங்களும் பெற்று தாய் மண்ணை மீட்க அல்லவா ஈழம் நோக்கி சென்று கொண்டிருக்கிறான். மானவர்மனை பார்த்தால் அந்த பல்லவ நாட்டு இளநங்கையின் வண்டியில் காய்ச்சலால் கண்மூடி கிடக்கும் இளைஞனைப் போலவே அல்லவா தெரிகிறது. அந்த இளம் தாடியும் அழுக்கு படிந்த ஆடைகளும் மட்டும்தான் வித்தியாசம். அந்த அந்தி பொழுதில் செவ்வோவியங்கள் சிதறி கிடக்கும் வானவரம்பிலே தொலை தூரத்திற்கு அப்பால் வானும் கடல் நீரும் சங்கம கவி பாடும் சந்தியா கால அழகிலே மனம் லயித்து போய் நின்று கொண்டிருந்த மானவர்மனுக்கு திடீரென அங்கே ஓர் ஒப்பற்ற வனப்புமிகு வனிதை நீரலைகளின் மீது எழுந்து நின்று அவனை நோக்கி கரங்களை நீட்டி அருகே வா என்று அழைப்பதைப் போல் இருந்தது. நீரலைகளில் ஒரு சின்ன தாமரை மொட்டாக தோன்றி இதழ்கள் மலர்ந்து விரிவது போல தோன்றிய அந்த வனிதையின் முகம் திடீரென அந்த வானின் ஜோதிட பேரொளியே முகமாக விஸ்வரூபமாக வியாபித்து நின்று அவனை நோக்கி புன்னகை மலர்களை அள்ளிச் சொரிவதைக் கண்டு அவன் மனதின் அடித்தளத்தில் இருந்து பூரித்து மலர்ந்து கொண்டிருந்தான். ஓ, இப்போது அவன் யாரென்று புரிகிறது. மலைய நாட்டு சிற்றரசன் மகள் சங்கமானா. மஞ்சள் வண்ண புஷ்பம் மங்கள தோரணம் போன்ற அந்த சிறுமியின் சின்ன கரங்களை பற்றி கொண்டு அவன் மாவலி கங்கை நதிக்கரை உபவனத்தில் ஓடி திரிந்து விளையாடிய நாட்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக அவனது மனக்கடலிலே அலைவிரிக்கின்றன. சக்கரவர்த்தி திருமகனுக்கு நேர்ந்த சனிதசை கொடுமைகளை போக்கவும் மீண்டும் அவனை சாம்ராஜ்ய அரியணையில் அமர்த்தவும் பாடுபட்ட ஒரு கைவிரல் அளவே உள்ள நட்பு மனங்கள் அவனது நலனில் அக்கறை கொண்டு தீர்மானித்த ஒரு தீர்மானத்தின்படி அவன் மலைய நாட்டு அரண்மனையில் சில காலம் தங்க நேர்ந்தது. அப்போது அவன் பத்து வயது பாலகன். மலைய நாட்டு வேந்தரின் புதல்வியான சங்கமானா ஏழு எட்டு வயது சிறுமி. புகழ் வந்து புகுந்த இடத்தில் அந்த சிறுவனிடம் சங்கமானா காட்டிய பிரேமை சாதாரண ஒன்றல்ல. சாக கிடந்தவனின் கைகளிலே சஞ்சீவி மூலிகையே தட்டுப்பட்டாற் போல் இருந்தது அந்த பிஞ்சு உள்ளங்களில் அரும்பிய சிநேகம். அனுராதாபுரத்து அரியணையில் மகா சம்மத குலத்து மாவேந்தர் பரம்பரையே அமர வேண்டும் என கனவு கண்ட ஆதரவாளர்களுக்கு புதிய நம்பிக்கைகளை தோற்றுவித்தது அது. ஆனால் அந்த சிறுசுகள் நதிக்கரை ஈர மண்ணில் அன்பு கோலங்கள் போட்டு விளையாடி கொண்டிருந்ததை கூட விதி என்னும் விபரீத கிழவனால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அந்த சிறுவனைத்தான் அந்த பேதை சிறுமி சங்கமானாவிடமிருந்து பிரித்து எப்படியெல்லாம் சூறைக்காற்றிலே வீசி எறிந்து விளையாடி விட்டான் அவன். அவள் இப்போது எப்படி இருப்பாள்? ஆடி பதினெட்டில் அலையடித்து ஓடி வரும் காவிரி போல ஆசை கனவுகளில் பெருகி பூரித்து ஆயிரம் மலர்கள் நினைவுகளிலே மலர்ந்து மனம் பிறப்ப காத்திருப்பாள். ஆம், இதோ அவளேதான் எதிரே வந்து நின்றென்னை அழைக்கிறாள்.
அவன் பிரக்ஞைக்கு வந்தவனாக தன் விழிகளை படரவிட்டபடி கடலில் வெகு தூரம் ஆராய்ந்தான். அந்த சந்தியா கால தேவதை சங்கமானாவை காணோமே. அனைத்தும் பிரம்மையா? விழித்தபடியே மனம் வருகிற கனவு கோலங்களா? அவன் மனதிலே திடீரென ஒரு வெறுமை படர்ந்தது. இந்த சிங்கம் மூன்று நாட்களாக இரவு பகல் என சோர்வில்லாமல் தான் நீந்தி கொண்டிருக்கிறது. ஆனால் இன்னும் ஈழ மண்ணில் கால் பதித்து இறங்க முடியவில்லையே. ஓ, அந்த புனித பூமியிலிருந்து முற்றாக நான் விலகி வந்து எத்தனை ஆண்டுகள் ஆகிவிட்டன. அப்பப்பா, ஒவ்வொரு ஆண்டும் ஒரு நீண்ட சதுர்யுகம் போலல்லவா கழிந்தது. நெஞ்சிலே நெருப்பை சுமந்து நிலத்திலே திரிந்த அந்த நாட்கள் ஒவ்வொன்றும் ஊசிகளையே உணவாக நான் விழுங்கிய நாட்கள் அல்லவா? மண் இழந்து, மானம் இழந்து, பொன் இழந்து, பொருள் இழந்து, பெருமையெல்லாம் தான் இழந்து பேசுகின்ற சடலம் போல பெரும் துன்பம் மனம் சுமந்து நெடுந்தூரம் பயணம் செய்து நேச நெஞ்சன் பல்லவனின் துணை கொண்டேன். இழந்ததை எல்லாம் திரும்ப பெற இணையற்ற படை வீரர் துணை வர இதோ கடல் நடுவே களமீறி புறப்பட்டு விட்டேன். இந்த சிங்கத்திற்கு திடீரென பறக்கும் சக்தி வந்துவிடக் கூடாதா? அப்படியே இந்த கடலில் இருந்தும் பறந்து போய் ராட்சச பறவை கூட்டம் நரமாமிச வேட்டையாடுவது போல இந்த ஏழு மரக்கலங்களில் உள்ள ஆயிரம் ஆயிரம் வீரர்களும் அனுராதாபுரத்தின் கோட்டையை சுற்றி பொல பொலவென இரும்பு மழை பொழிவது போல ஆயுத பாணிகளாக குதித்து அரை நாழிகை பொழுது யுத்தத்தில் அந்த கோட்டையை கைப்பற்றி விடக் கூடாதா? என் சொந்த பூமியில் நான் சுதந்திரமாக சுவாசித்து என் சுந்தர பைங்கிலியை நேசித்து கைப்பிடித்து நெஞ்சார தழுவுகிற நேரம் உடனே வாராதா? மனம் பற்றி எரிகிறது. மாக்கடலே, உன்னில் உள்ள நீர் அனைத்தும் அள்ளி தெளித்தாலும் தணியாது இந்த தீ. உன் அலைக்கரங்களை சுழற்றி எனக்கு ஆசி கூறு. இந்த களம் அனைத்தும் கடுகி விரைய காற்றரசரை துணை குழைத்து உதவு என்று மனத்துடிப்புடன் மௌன பாஷையிலே கடலோடு பேசிக் கொண்டிருந்தான் அவன். உணர்ச்சி பெருக்கினால் அவனது விழிகளில் நீர்த்துளிகள் பூத்து கிடந்தன. வெகு நேரமாக மேல்தளத்திலேயே குறுக்கும் நெடுக்குமாக உலாவுவதும் தென் திசையை நோக்கியபடி நிற்பதுமாக உணர்ச்சி கொந்தளிப்புகளில் அலைக்கழிந்து கொண்டிருந்த மானவர்மனின் அருகில் வந்து நின்ற ஒரு மனிதர், இளவரசே, நாம் மன்னார்குடா கடலில் நுழைந்தாயிற்று. ஈழத்தின் கரை நெருங்கி வருகிற நேரத்தில் ஈரத்தை விழிகளிலே படரவிட்டவாறு ஏன் இந்த கலக்கம்? உணர்ச்சி வயப்படாமல் இருங்கள் என இதமும் ஆதூரமும் தொனித்த குரலில் கூறினார். நடுத்தர வயதை தாண்டி முதிர்ச்சியின் எல்லையில் அனுபவங்களும் ஆழ்ந்த சிந்தனைகளும் கம்பீரமான முகத்தில் பளிச்சிட வெள்ளி கம்பிகளையும் இரும்பு கம்பிகளையும் இணைத்து சுருள் சுருளாக தோள்வரை தொங்கவிட்டால் போல சிகையும் சிரசில் அவரது சிறப்புத்தன்மைகளை பறைசாற்றுவது போல அலங்காரமான பட்டு பாகையும் உயர்ந்த ஆடைகளுமாக ஒரு மரியாதைக்குரிய கனவானாக தோன்றிய அம்மனிதரை திரும்பி பார்த்தான் மானவர்மன்.
என்னை இளவரசே என்று அழைத்தீர்கள் பாண்டி நாடரே, உங்களுக்கும் நான் ஏளன பொருளாகி விட்டேனா என்றான் துயரம் தொனிக்கும் குரலில். நான் உளப்பூர்வமாகத்தான் அப்படி அழைத்தேன் இளவரசே. உண்மையும் அதுதானே. எதற்காக இந்த விரக்தி பேச்சு என்றார் அந்த பாண்டி நாட்டு பசும்பொன் வணிகர். எது உண்மை பாண்டி நாடரே? இல்லாத ராஜ்யத்திற்கு என்னை இளவரசனாக்கி பார்ப்பதில் உங்கள் வேடிக்கை எண்ணங்கள் வேண்டுமானால் மகிழ்ச்சி அடையலாம். ஆனால் என் உள்ளம் அந்த அர்த்தமற்ற சொல்லில் சுகம் காண முடியாது பாண்டி நாடரே என்றான் மீண்டும் அந்த இளைஞன். மன்னிக்க வேண்டும் இளவரசே, ராஜ்யங்கள் இல்லாது போவதில்லை, ராஜ பதவிதான் இல்லாமல் போக நேரும். நம்முடைய பதவிகள் போய்விட்டதாலேயே நமது ராஜ்யங்களும் நமக்கு சொந்தம் இல்லாமல் போய்விடுமா என்ன என்ற பாண்டி நாடரை இடைமறித்த இளைஞன். நானும் அதைத்தான் கூறினேன். சதையும் மாமிசமுமாக என் சரீரம் எந்த மண்ணிலே ஜனித்ததோ அந்த தாய் மண்ணை, ஈழ பூமியை நான் என் ராஜ்யமில்லை என சொல்ல ஒருபோதும் துணிய மாட்டேன். ராஜ பதவி எனக்கு வராமல் என்று பறிபோனதோ அன்றே என் இளவரச பட்டமும் இல்லை என்று ஆனதே என்றான். துன்பம் இழைகின்ற நெஞ்சிலிருந்து தோன்றிய அந்த துயர வார்த்தைகள் அவனது உதடுகளில் இருந்து வெளிப்பட்ட போதும் ஒரு பொற்கால கனவு அவனது நெஞ்சாழ பரப்பிலே பூத்து சிறகடித்து பறக்காமல் இல்லை. பாண்டி நாடர் சொன்னார், தட்டி பறிப்பவன் எல்லாம் தண்டல்காரனாகிவிட முடியாது பிரபு. தண்டிகளை அறுத்து விட்டதாலேயே தடாகத்தில் தாமரைகள் புஷ்பிக்காமல் அற்றுப்போய் விடுவதில்லை. மறுபடியும் ஒரு நாள் ஈழ பூமியை மகா சம்மத குலத்து மாவேந்தர் பரம்பரை ஆளும் திருநாள் வந்தே தீரும் என்பது என் அசைக்க முடியாத நம்பிக்கை. அந்த ஆழமான நம்பிக்கையின் அடிப்படையில்தான் இதோ இந்த ஏழு மரக்கலங்கள் மாமல்லை துறைமுகத்திலிருந்து மாபெரிய நீர் பறவைகள் போல பாயிறகை விரித்துக் கொண்டு பவனி வருகின்றன. இதோ இந்த ராஜசிம்மத்தின் முதுகிலே நின்றிருக்கும் தங்களை சிம்ம வாகனத்தில் ஆரோகணித்து எமது சிங்கள நாட்டு வேந்தன் வெற்றி விஜயம் நிகழ்த்துவதற்காகவே நான் கருதுகிறேன். நம்பிக்கை மலரும் நெஞ்சோடு நான் தங்களை இளவரசே என்று அழைப்பது எவ்விதத்திலும் பிழை இல்லை. நாடாண்ட போதும் காடாண்ட போதும் அந்த தசாவதார சீலனை, தசரத மைந்தனை ராஜகுமாரன் இல்லை என சொல்லிவிட முடியுமா என்ன? நன்று பாண்டிய நாடரே, நாம் மன்னார்குடாவுக்குள் நுழையதாயிற்று என்றீர்களே, இன்னும் எத்தனை நேரம் கடலிலே பிரயாணம் செய்தாக வேண்டும்? எவ்விடத்தில் கலங்களை கரை சேர்க்க உத்தேசித்துள்ளீர்கள் என வினவினான் இளவரசன் மானவர்மன். எப்படியும் இன்று இரவு முன்னிரண்டு யாமங்களுக்குள்ளேயே நாம் கரையிறங்கி விடலாம். இடம் இன்னும் தீர்மானிக்கப்படவில்லை. அதற்கென முன்னேற்பாடுகளை முன்னமேயே செய்து முடித்துவிட்டுதான் வந்திருக்கிறேன்.
சரியான தகவல் இன்னும் வந்து சேரவில்லை. அது மட்டும் வந்தவுடன் நாம் கலங்களை நங்கூரமிட்டு நிறுத்திவிடலாம். படகுகளிலும் கட்டுமரங்களிலுமாக நமது பல்லவ சேனை முழுக்க கரையிறங்கி முடிக்க எப்படியும் நள்ளிரவுக்கு மேல் ஆகிவிடக் கூடும். நான் திட்டமிட்டபடி அனைத்தும் நிகழ்ந்திருந்தால் நமக்கான பாசறை கூடாரங்கள் கூட தயாராகவே இருக்கும். சிரம பரிகாரம் செய்து கொண்ட பிறகு நாளை காலையில் படை பேராயத்தங்களோடு புறப்படலாம். அனைத்தும் செவ்வனே நிகழ்ந்தால் நாளை நள்ளிரவில் அனுராதாபுரம் கோட்டையை தாங்கள் முற்றுகையிட்டு விடலாம் என்று நம்பிக்கையும் உறுதியும் தொனித்த குரலில் தீர்மானமாக கூறினார் பாண்டி நாடர். அவரது கூரிய நயனங்கள் மாலை வனத்தின் வண்ண வனப்புகளில் லயித்து கிடந்தன. ஏதோ தகவல் இன்னும் வந்து சேரவில்லை என்றீர்களே, என்ன தகவல்? எங்கிருந்து வரும் என எதிர்பார்க்கிறீர்கள்? நாம் நடுக்கடலில் இருக்கிறோம் என்பது மறந்து போய்விட்டதா உமக்கு என்றான் இளவரசன் மானவர்மன். கடல் நடுவே இருப்பதால் தான் எங்கே கரை இறங்குவது நல்லது என்பது பற்றிய தகவலை எதிர்பார்க்கிறேன். மேலும் நாம் கரை இறங்கக்கூடிய சூழ்நிலை ஆபத்து இல்லாததாக இருக்கிறதா? எதிரிகள் எச்சரிக்கை அடைந்து விட்டார்களா? போர் நமக்கு சாதகமாக அமையும் சூழ்நிலை இருக்கிறதா என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டாமா? நான் மிகவும் கவனமாக சில ஏற்பாடுகளை செய்து வந்திருக்கிறேன் இளவரசே. வெற்றிக்கு குந்தகம் ஏற்பட்டு விடுகிற நிலை எதுவும் நமக்கு அமைந்துவிடக் கூடாது என்பதில் எனக்கு கவலைகளும் கவனங்களும் சற்று அதிகம் என்று கூறிக்கொண்டிருந்த பாண்டி நாடரிடம், அது சரி, இப்போது உங்களுக்கு தகவல் எப்படி வந்து சேரும் என்பதுதான் என் சந்தேகம். முதலில் அதை தீர்த்து வையுங்கள் என்றான் இளவரசன். பாண்டி நாடர் தன் தந்தையோடு பழகியவர் என்பதால் அவனுக்கு அவர் மீது அளப்பரிய மதிப்பும் மரியாதையும் உண்டு. அவருடைய நுண்ணிய அறிவும் எதையும் தெளிவாக சிந்தித்து செயலாற்றும் ஆற்றலும் அவன் அறியாதது அல்ல. ஆனால் கடல் நடுவே இருந்து கொண்டு கரையில் ஏற்பாடுகள் சரியாக இருக்கின்றனவா என்பதை அவர் சரிபார்க்கும் முன்னெச்சரிக்கை உணர்வு அவனை வியப்படைய செய்தது. அதே சமயம் அதை அவர் எப்படி செயலாற்றுகிறார் என்பதை அறிய விரும்பிய அவனை அழைத்து, அதோ வானத்தை பாருங்கள் இளவரசே, உங்கள் கேள்விகளுக்கு பதில் அங்கே இருக்கிறது என்றார் பாண்டி நாடர். அவர் சுட்டிக்காட்டிய இடத்தை மானவர்மன் ஆவலுடன் பார்த்தான். அங்கே கடலில் வெகு தூரம் படர்ந்து சென்று மீன் வேட்டையாடும் பெரிய கடற்பறவை ஒன்று வட்டமிட்டு கொண்டிருந்தது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம். நன்றி. நாளைக்கு இரு பதிவா போட முயற்சி செய்யறேன் நண்பர்களே. ஞாயிற்றுக்கிழமை இல்லையா, வேலை நிறையவே இருந்துச்சு. அதனால இது ஒண்ணுதான் போட முடிஞ்சிச்சு என்னால. நாளையிலிருந்து எப்பவும் போல இரண்டு பதிவு போடுறதுக்கு முயற்சி செய்யறேன். Thank you.